அருணாச்சலேஸ்வராய நமகா. வரும் இருபத்தைந்து பௌர்ணமி முன்னால் இருபத்தி நாலாம் தேதி இரவே பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுது. இந்த பௌர்ணமிக்கு சிறப்பாக சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு திட்டமிட்டுள்ளோம். மூலிகை கஷாயம், மூலிகை தைலம், குடிக்க மினரல் வாட்டர், அன்னதானம் போன்ற சேவைகள் செய்ய இந்த வரப்போகிற ஒன்றாம் மாதத்தில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு நாட்கள் வருகிறது. இருபத்தி நாலாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி மூணு முதல் இருபத்தைந்தாம் தேதி இரவு பத் பதினொன்று ஐம்பத்தி மூணு வரை பௌர்ணமி திதி இருக்கிறது. இந்த திதியில்தான் Girivalam நடக்க வேண்டும். இந்த திதியில்தான் நாமும் கிரிவல சேவை செய்ய போகிறோம். இந்த சேவையில் பங்கு கொண்டு வரும் அண்ணாமலையார் பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். அது பொருள் பொருள் உதவியாகவும் செய்யலாம், உடல் உதவியாகவும் செய்யலாம். எந்த விதையும் தடையும் இல்லை. எங்களுடைய இணைப்பு எண்ணை தொடர்பு கொண்டு, எங்களுடைய சேனலில் இருக்கும் மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த சேவையை செய்யுங்கள், நிச்சயம் பலன் தரும். Girivalam வருவதை விட Girivalam வருபவர்களுக்கு சேவை செய்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பலன். அன்பே சிவம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.